பெருநாள். நாங்கள் வருஷத்துக்கு இரண்டு பெருநாட்களை தான் சந்திக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்துல ஒரு முக்கியமான சுன்னாவை எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். என்ன சுன்னா? புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹ் யஹ்ருஜு யௌமல் ஃபித்ரி வ யௌமல் அல்ஹா இலல் முஸல்லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளிலும் ஹஜ் பெருநாளிலும் திடலுக்கு செல்லக்கூடியவர்களாக, தொழுகை திடலுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் பெருநாள் தொழுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, மிக தெளிவாக இந்த ஹதீஸ் வருது. நீங்க இப்பதே பிரட்டி பாருங்க, இங்கேயும் புகாரி கிரந்தம் மீக்குது, உங்களோட போன்கள்லையும் புகாரி கிரந்தம் மீக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ் புகாரில மிக தெளிவான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் எங்க தொழுதாங்க பெருநாள்? திடல்ல தொழுதாங்க. பள்ளியில தொழுதாங்களா? இல்ல, பள்ளியில பெருநாள் தொழல்ல. அன்பார்ந்த சகோதரர்களே, திடலில் தான் தொழுதார்கள். மிக தெளிவான ஹதீஸ், எந்த மௌலவிக்கும் மறுக்க இயலாத ஹதீஸ். அப்ப ஏன் திடல்ல தொழுறீங்க? இல்ல, என்ன காரணம்? உங்களுக்கு எங்க என்ன எங்க வந்த வழிகாட்டல்? நீங்க ரசூலுல்லாஹ்ட உம்மத்தா வேற யார்டையும் உம்மத்தா என்று கேட்க வேண்டிய நிலைமை. அல்லாஹ் ரசூல் தான் எங்களுக்கு வழிகாட்டி என்றால், ரசூலுல்லாஹ் தான் வழிகாட்டி என்றால், ரசூலுல்லாஹ் நோம்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் எங்க வாப்பா தொழுதாங்க என்று கேட்டால் திடல்ல தான் தொழுதாங்க. அப்ப நீங்க யார்ட சமுதாயம்? நீங்க ஏன் பள்ளியில தொழுறீங்க? என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் பள்ளியில தொழுதாங்களா? பள்ளியில தொழ சொன்னாங்களா? சஹாபாக்கள் தொழுது அங்கீகரித்தார்களா? இல்லையே. அப்ப ஏன் தொழுறீங்க? ஏன் பிடிவாதம்? ஏன் பிடிவாதம்? ஹதீஸ் தெளிவாக இருந்தும், புகார்ல இருந்தும், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்தை இருந்தும் என்ன பிடிவாதம்? நீங்க கேட்டு பாருங்க, இந்த மௌலவி மாட்ட கேட்டு பாருங்க, இந்த பள்ளி நிர்வாகங்கள்ட்ட கேட்டு பாருங்க, என்ன காரணம் சொல்லுவார்கள். உண்டு. அது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்ட காலத்துல ஏ தெரியுமா திடல்ல போய் தொழுத, அது வந்து பள்ளியில இடம் இல்லப்பா, பள்ளியில இடம் இல்லாதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடல்ல தொழுதார்கள். மாஷா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்ட காலத்துல இருந்த ஒருத்தர் இன்றைக்கு வாழ்றார். ரசூலுல்லாஹ்ட காலத்துல வாழ்ந்த ஒருத்தர், ரசூலுல்லாஹ்ட சமுதாயத்துல இருந்த ஒருத்தர், மஷூராக்கு இருந்த ஒருத்தர் இன்றைக்கு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு ஒரு சஹாபியாலும் அப்படி அறிவிச்சது கிடையாது. ரசூலுல்லாஹ் இங்க பள்ளியில இடம் இல்லாத காரணமாகத்தான் திடலுக்கு போனார்கள் அப்படின்னு ஒரு சஹாபி சொன்னது கிடையாது. ரசூலுல்லாஹோட வாழ்ந்த ஒரு சஹாபியாலும் சொன்னது கிடையாது. இன்றைக்கு இவங்க சொல்றாங்க. சரி, உண்மையிலேயே அந்த விளக்கத்தை எடுப்போம், சரிதான் வாப்பாண்டு எடுத்தா இன்றைக்கு இடம் இல்லாட்டி நீங்க என்ன செய்றீங்க? ஆண்கள் தொழணும், பெண்கள் தொழணும். ஆண்களுக்கு ஏழரை மணி, பெண்களுக்கு எட்டரை மணி. இல்லாட்டி பெண்களுக்கு ஏழரை, ஆண்களுக்கு எட்டரை, ரெண்டு டைமா உடைச்சி பள்ளியில தொழுவுற. என்ன காரணம்? இடம் இல்லை வாப்பா.
இடம் இல்லை. இடம் இல்லாட்டி தானே நீங்க சொன்னீங்க திடல்ல தொழணும் உண்டு, அப்பையும் தொழுவுற இல்லை. சகோதரர்களே, என்ன நடக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரில ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறாவது இலக்கம் எடுத்து பாருங்க. ஸலாத்துன் ஃபீ மஸ்ஜிதி ஹாதா கைருன் மிம்மா சிவாஹு மினல் மசாஜித் இல்லல் மஸ்ஜிதுல் ஹரம். அதாவது என்னுடைய மதீனா பள்ளி இருக்கிறதே, இந்த பள்ளியில தொழுற ஒரு தொழுகை ஏனைய பள்ளிவாசல்கள்ல தொழுற ஆயிரம் தொழுகையை விட ஆயிரம் தொழுகையை விட ஒரு தொழுகை என்னுடைய மஸ்ஜிதுல, இந்த மஸ்ஜிது நபவில தொழுறது மிகவும் சிறப்புக்குரியது மஸ்ஜிதுல் ஹராமை தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வளவு சிறப்பான ஆயிரம் வேறு பள்ளிகள்ல தொழுகிற ஒரு, அதாவது ஆயிரம் தொழுகைக்கு சமமான நன்மை கிடைக்கிற அந்த மஸ்ஜிதை விட்டுட்டு முசல்லாவுக்கு போய்த்து ரசூலா பெருநாளை தொழுறாங்கண்டா, இந்த பெருநாளை திடல்ல முசல்லா தொழுறது எவ்வளவு முக்கியத்துவமானது. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, இல்லப்பா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இந்த முசல்லால தொழுறது அங்க நஜீஸ் பண்ணி வச்சிருக்கிற நாய்கள் வார நாய்கள் வந்து நஜீஸ் பண்ணி வச்சிருக்குது, அதனால எங்களுக்கு நாங்கெல்லாம் சுத்தமான இடத்துல தான் தொழுகிறாக்கள், நாங்கெல்லாம் சுத்தமான இடத்துல தொழுகிறாக்கள். ஆ, ரசூலாட காலத்துல நாய் இல்லை, ரசூலா காலத்துல நாய் இல்லை தானே, மதீனால நாய் இருக்கல்ல, அங்க திடல்கள்ல நாய்கள் போகல. நாங்க புதுசா ஒரு விளக்கம், நாங்களே என்ன ஏ எங்களுக்கு என்ன வந்திருக்குது சுப்ஹானல்லாஹ், எங்களுக்கு ரசூலுல்லாஹ் செஞ்சத்தை செய்யறதுக்கு எது தடுக்குது? எங்களோட உள்ளம் தடுக்குது, எங்களோட விளக்கங்கள் தடுக்குது. எங்களுடைய அன்பார்ந்த சகோதரர்களே, யாருக்கெல்லாம் இந்த முசல்லால கிடைக்கிற முசல்லால தொழுற கிடைக்கிற பாக்கியம் இருக்கிறது, அது உண்மையிலே ரசூலுல்லாவை பின்பற்றியவர்கள். ரசூலுல்லாவை பின்பற்றணும்னு சொல்றோமே, நாங்க பயப்படணும். மண்ணறையில கேட்கப்படுற முதல் நாள் கேட்கப்படுற அந்த மூணு கேள்விகள்ல ரசூலுல்லாவை காட்டி இந்த மனிதர் யாருன்னு கேட்கிற நேரம் ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வேண்டி வருமோ என்ற பயம் இருக்குது. ஏ ரசூலுல்லாஹ் தொழுறது முசல்லால, நாங்க தொழுறது பள்ளியில. ஏ ரசூலுல்லாஹ் சொன்னதை நாங்க செய்யறதுக்கு ரெடி இல்லைன்னா நாங்க எப்படி இதுதான் ரசூலுல்லாஹ்னு சொல்ல முடியும்? நாளை மறுமையில முதல் நாள் முதல் வீட்டுல கேட்கிற அந்த கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியுமா என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்க அல்லாவையும் ரசூலையும் பின்பற்றியவர்களாக சகல காரியங்களையும் எங்களுக்கு அல்லாஹ் என்னுடைய அமலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய வழி வழியை பின்பற்றி நான் எல்லா காரியங்களையும் முடியுமான அளவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் போனால்தான் மண்ணறையில முதல் நாள்ல கேட்கிற அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்ல முடியும் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.